Bigg Boss mid night லைவ்ல பார்த்தீங்கன்னா 6 சம்பவங்கள், சின்ன சின்ன டாக்ஸும் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்பட்டது. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைபும் வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் லைக் பண்ணிடுங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஒரு பக்கம் பார்வதி, டே இதை விட உனக்கு ஒரு மிகப்பெரிய வார்னிங் சைன் கிடைக்காது, இதை வந்து நீங்கள் கரெக்டாக யோசிச்சுக்கோ, பார்த்து நடந்துக்கோ, இதுக்கப்புறம் நீ அரோரா பக்கமோ ஆதிரியம் பக்கமோ போகாமல் இருக்கிறது தான் நல்லது. இது உனக்கு ஒரு அலாட்டு மாதிரி ஒரு வார்னிங் சைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே இப்போ உண்மை தெரிஞ்சிருக்கு, அதை பார்த்து பயன்படுத்திக்கோ. நான் சொல்ற விஷயத்த கொஞ்சமாவது கேட்டு புரிஞ்சுக்கடா புரிஞ்சுக்குதா அப்படின்ற மாதிரி பார்வதி கமருதீனுக்கு அட்வைஸ் பண்றாங்க. அதுல குறிப்பா இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல நமக்கு கிடைச்சிருக்கிறது 3 விஷயங்கள். ஒன்னு என்னன்னா, ஸோ இதுல யார் யாரெல்லாம் கேங்கா இருக்காங்க அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருச்சு, அதை மட்டும் நீ ஃபோக்கஸ் பண்ணிக்கோ அப்படின்றத சொல்றாங்க. அதுல இவங்களும் ஒரு கேங்கா தான் இப்ப செயல்பட போறாங்க, ஆனா நீ ஃபோக்கஸ் பண்ணிக்கோன்றதை சொல்றாங்க. ரெண்டாவது, ஃபாஸ்ட்ல நமக்கு முன்னாடி எந்த பிரச்சனை இருந்தாலுமே அந்த பிரச்சனையை மறந்துட்டு ஸோ அந்த கேமை விட்டுருவோம், அந்த பிரச்சனையை விட்டுருங்க, அதை விட்டுட்டு புதுசா ஒரு ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம், தீபாவளிக்கு இப்படி யோசிக்கலான்ற மாதிரி 2 அட்வைஸ் ஒரு பக்கம் கமருதீன் கொடுக்குறாங்க. இது மொதல் விஷயம். ரெண்டாவது, கானா வினோத் அவரை வெளியே கூட்டு போய் கமருதீன் கிட்ட தனியா சொல்றாரு, இங்க பாருடா, இது எல்லாத்தையும் மறந்துரு, ஓகே, ஃபுல்லா எல்லாத்தையும் விட்டுரு, வெளியே விட்டு இப்போ வெளியே ஒரு தீபாவளி கொண்டாடினா எப்படி கொள்வியோ அந்த மாதிரி கொண்டாடு, எல்லாத்தையும் மறந்துரு, விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷா தீபாவளி கொண்டாடுற மாதிரி கொண்டாடு, மக்களுக்காக நீ விளையாடு, மக்களுக்கு உன்னை பிடிச்சதுல ஏதோ ஏதோ கிளாப்ஸ் கிளிப்ஸ் வந்திருக்குது போல, ஸோ அதுக்கேற்ற மாதிரி விளையாடு, ஜாலியாக என்ஜாய் பண்ணு, past is a past. So அதை விட்டுட்டு மெச்சூராக ஹேண்டில் பண்ண கற்றுக்கோ. நீ ஒரு சில இடங்கள்ல வார்த்தை விடுற, இதெல்லாம் விடுற, அதை மட்டும் நீ கண்ட்ரோல் பண்ணிட்டு நீ எப்படி ஆடுறோ அப்படி ஆட கற்றுக்கோ, அதை தாண்டி வேற எதுவுமே தேவையில்லை, ஃப்ரீயாக விளையாடு, நீ ஒரு ஹீரோ மாதிரி வரணும், இதெல்லாம் பண்ணணுன்றதுக்காக தான் நீ வீட்டுக்குள்ளே வந்திருக்க, அதை பண்ணுற ஃபோக்கஸில் மட்டும் பாரு, கேமு கேமாக விளையாட்டு போ, வார்த்தையை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டேன்னா வேற மாதிரி இருக்கும்டா, சூப்பராக இருக்கும். அதுல அவங்க யாருன்றது இப்ப தெரியுது. ஸோ அவங்க அப்படிதான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஒரு சாக்கடியில போய் கல்லு தூக்கி போட்டா நம்ம மேலதான் நிற்கும், அதே மாதிரிதான். ஸோ அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அவங்க பக்கமே போகக்கூடாது, இது பண்ணாமே அவங்க ஆட்டிடியூட் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்கள விட்டு கம்முன்னு வந்துடணும். நம்ம மேல தப்பு இல்லைன்னா கேட்கலாம். ஸோ அதை மட்டும் நீ பார்த்துக்கோன்ற மாதிரி ஒரு அட்வைசஸுமே வினோத்து கமருதீன் கொடுத்துட்டு இருக்கார். அடுத்து நம்ம அரோரா இருக்காங்கல்ல, அரோரா எஃப்ஜா இன்னும் திருந்தல மாமா இவன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. விஜேஎஸ் எவ்வளோ ரோஸ்ட் பண்ணாரு, உன் கான்சன்ட்ரேஷன் எங்கேயோ டிவியேட் ஆகுது, எங்கெங்கேயோ போகுது அப்படின்ற மாதிரி எவ்வளோ விளக்கமா எவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து புரிய வைக்கிறாங்க. ஆனா இன்னும் கூட அதை புரிஞ்சிக்காம திருந்தாம இருக்கிறார் எஃப்ஜே இது துஷாரு அப்படின்றது பார்க்க முடியுது. இதுல அரோரா என்ன தெரியுமா சொல்றாங்க, அவன் என்னோட ஃப்ரெண்ட்லி பிஹேவியரை தப்பா நினைச்சிட்டான், அவன் மிஸ்டேக்கா பண்ணிட்டான். இதுல குறிப்பா அவன் சொன்ன நான் தப்பு பண்ணல, லவ் கண்டென்ட் இது எதுவுமே நான் பண்ணல. ஆனா அவன் ஒரு நாள் நான் நாமினேட் போன வாரம் நாமினேட் ஆனதுக்கு அப்புறம் என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னான், ஸோ நீ சேவ் ஆயிருவ, நம்ம ரெண்டு பேர் பேசுறதெல்லாம் லவ் கண்டென்ட்டா போவோம், லவ்வா வெளியே போவோம், அது வந்து உனக்கு பிளஸ்ஸா தான் அமையும், எந்த விதத்துல எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. ஸோ என்னால நீ சேவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த ரீதியில டிராவல் ஆகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்றத அவன் சொன்னான்டா. ஸோ அப்பதான் எனக்கு தோணுச்சு, இப்போ இன்னைக்கு நடந்த விஷயங்களை பார்த்ததுக்கு அப்புறம் அவனை நம்பவே கூடாது.
Wow, never trust bastard again அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. பாஸ்டர்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க அரோரா. ஓகே, இதுல குறிப்பா நான் உட்காந்து ஃபீல் பண்ணிருக்கேன், நான் உட்காந்து அழுதுட்டு இருக்கேன். அந்த இடத்துலயும் வந்து அவன் அவனை மட்டும் தான் பாக்குறான். ஸோ எல்லா இடத்துலயுமே அவன் ஒரு சுயநலமா யோசிச்சு என் அழுறதை விட அந்த இடத்துலயும் இதை வச்சு ஒரு கண்டென்ட் பண்ணலாம், இதை வச்சு அவங்க கிட்ட பேசுறான்னு யோசிக்கிறான் பத்தியா, எவ்வளவு செல்ஃப் சென்டரா இருக்கான் பத்தியா, அவனெல்லாம் நம்பவே கூடாது, இதுக்கப்புறம் நான் நம்பவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. இதுல டபுள் சைடு கேம் விளையாடுனது யாரு? நீதாமா. உன்னை நம்பி அந்த பொண்ணு சொல்லிச்சு, அது அந்த பொண்ணோட தப்பு. அதை எடுத்துன்னு வந்து நீ கோத்து விட்டு சொல்லவே இல்லை சொன்ன அப்படின்னு மாத்தி மாத்தி பேசுறது நீ மட்டும்தான். இது நீ யாருன்றது இப்ப புரியுது அரோரா அப்படின்றது கிளியரா புரிஞ்சிச்சு. இது அரோரா தரப்பு. ஓகே, அடுத்து என்னன்னா நம்ம கனியக்கா இருக்காங்களே, கனியக்கா ஒரு நியாயமான ஒரு அட்வைசஸ் வந்து ஆதிரை கொடுத்துருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு நிஜமா, ரியலி சூப்பர். என்னன்னா இங்க பாரு, ஸோ உன் கேம் இதுல உன் ஃபீலிங்ஸு முக்கியமா இல்லை உன் கேமும் பாதிக்கிறது முக்கியமான்றது மட்டும் யோசிச்சு பாரு. ஓகே, நான் எனக்கு தோன்றதை சொல்லிடுறேன். நீ இதை உன்னால இந்த கேம்ல வந்து நிறைய பாதிப்புகள் உனக்கு ஏற்படுத்துது. இங்க எவனும் அண்ணன் தம்பி எமோஷன்ஸ்லாம் கிடையாது. உன் கேமை விளையாடு, அதுக்கான இடம் தான். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அவன் தெளிவா இருக்கான். வெளியே இந்த மாதிரி போனா அவனுடைய நேம் ஸ்பாயில் ஆயிரும், இதெல்லாம் இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சு உன்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்காத மாதிரி தான் நடந்துட்டு இருக்கான். அதுக்கேற்ற மாதிரி தான் பிஹேவியர் இருக்கு அப்படின்றத தெளிவுபடுத்திடுறாங்க. இப்போ இவங்க இதுல சில விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அந்த வீக்கெண்ட் எபிசோடப்ப இதெல்லாம் நடந்திருக்கு போல. ஒரு பக்கம் ஆதிரை சீக்கிரமா எழுந்து ரெடி ஆயிட்டு அப்படியே ஜிங்குச்சான் ஜிங்குச்சான்ற மாதிரி எஃப்ஜே முன்னாடி போயிருக்காங்க போல. அவன் பெருசா கண்டுக்காம விட்டுருக்கான் போல இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, சரி இந்த ஹேர் ஸ்டைல் எப்படிலாம் போடலாம் அப்படின்ற மாதிரி அவர் அவங்ககிட்ட போய் சஜஷன் கேட்டிருக்காங்க. அவனும் ஒரு சஜஷன் சொல்லிட்டு இருக்கான். சொல்லி முடிச்சுட்டு அதை போய் பண்ணிட்டு இல்ல நீங்க வேற யாருக்கிட்டயாவது கேளுங்கன்ற மாதிரி திரும்ப வேற ஒரு சஜஷன் கேட்க சொல்லியிருக்கான். இவங்க வந்து வேற ஒருத்தர்கிட்ட சஜஷன் கேட்டு ஏதோ ஒன்று பண்ணி போயிருக்காங்க. போனப்பையும் போய் பார்க்கும்போது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு எஃப்ஜே சொல்லணும்னு நினைச்சிருக்காங்க. அவன் எதுவுமே சொல்லலை. திரும்ப வந்து எஃப்ஜே ஈவன் துஷாரை பார்க்கும்போது துஷார் சூப்பரா இருக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி துஷார் சொல்லிட்டு இருக்கான் போல. அதை துஷார் சொன்னதை எஃப்ஜே நோட் பண்ணிட்டு இருக்கான். நோட் பண்ணிட்டு வந்து கேட்கும்போது என்னடா நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறேன்னு கேட்கும்போது உடனே எஃப்ஜே என்ன சொல்லியிருக்காருன்னா, அதான் துஷார் இருக்கான்ல அவங்ககிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கோ, அவங்ககிட்ட கேட்டு இது பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாராம். அந்த பொசிஷனஸை வெளிப்படுத்துற மாதிரி அவர் சொல்லியிருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க இங்க. ஓகே, இந்த மாதிரிலாம் சொல்றான், அவன் என்ன நினைக்கிறான்னு எனக்கு புரியலன்ற மாதிரி ஆதிரை சொல்றாங்க. அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா சிம்பிளா சொல்றாங்க. ஓகே, அவனுக்கு யாரு கனியோட அட்வைஸ், அவனுக்கு என்ன வேணும்ன்றது ரொம்ப தெளிவா இருக்கான், அதை நீ தெளிவா புரிஞ்சுக்கோ, ரொம்ப தெளிவா இருக்கான். அவனுடைய நேம் வெளியே டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்றதுல கான்சென்ட்ரேட் பண்றான். உன்கிட்ட எந்த அளவு பேசணும், எந்த லிமிட்டோட பேசணுன்றதுலயும் ரொம்ப தெளிவா இருக்கான், அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ ஆனா நீ போயிட்டு இன்னொருத்தர்கிட்ட பேசும்போது உன்னை எதிர்க்கிறான், அந்த பொசிசிவ்னஸா இருக்கான்றதை நீ சொல்ற. ஓகே, அது உனக்கு ஓகேவா? நீ அவனுக்காக பல விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கு. அப்ப நீ நீயா இல்லாம போற, அது உனக்கு ஓகேவா அப்படின்றத யோசிச்சு பார்த்துக்கோ. இல்லைன்னா இன்னொரு வாட்டி அவன் கிட்ட போய் அவன் உனக்கு எந்த விதமான கன்ஃபர்மேஷன் எதுவுமே கொடுக்கல, உனக்கு ஒரு விஷயம் வேணும்னா மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்கிறதுக்கு பதிலா அவன்கிட்ட போய் கேளு, உனக்கு அவனுக்கு உன்னை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் வாங்கிக்கோ. அதுக்கப்புறம் நீ அவனுக்காக இருக்கிறதும் இருக்காததும் உன் விருப்பம். அவன் கன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் நீ எடுத்தனா இது நியாயமான முடிவா இருக்குன்ற மாதிரி கரெக்டான அட்வைஸ் பண்றாங்க. ஆனா நான் இன்னொன்னுமே சொல்லிடுறேன், இது எல்லாத்தையுமே நீ தான் சொல்ற, அவன் சொல்லல. நீ சொல்ற பர்ஸ்பெக்டிவ்ல எனக்கு அப்படிதான் தோணுது. பட் எனக்கு பார்க்கும்போது அவனுக்கு ஏதோ இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி தோணுது, எதுக்கு நீ போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோன்றத அழகா கிளாரிட்டியோட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இதுல முழுக்க முழுக்க எஃப்ஜே அவனுடைய நேமு கெடக்கூடாது, என்னோட ஃபியூச்சர் ஃபோக்கஸ் பண்றேன், இது எதுவுமே வேணான்றதுல தெளிவா இருக்கான். இதுல இவங்களா தான் போய் பேசுறாங்க, இவங்களா தான் போய் பல விஷயங்கள் பண்றாங்க. ஓகே, அதை இவங்க புரிஞ்சுக்கிட்டு கேம்ல ஃபோக்கஸ் பண்ணா அது ஆதிரைக்கு நல்லது, இல்லைன்னா தொடர்ந்து நேமு டேமேஜ் ஆயிட்டு தான் போயிட்டு இருக்கு அப்படின்றது தெள்ள தெளிவா பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த இடத்துல நான் கனியை பாராட்டுறேன். ஸோ ஒரு தப்புன்னு இருக்கு, அந்த தப்பை புரிய வச்சு நீ திருந்திக்கோன்ற ஒரு அட்வைஸ் பண்றதுல சூப்பர் கலக்கிட்டாங்க கனி, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்ததாக கனி அக்கா இன்னொரு ரூல்ஸை போட்டிருக்காங்க. என்ன ரூல்ஸ்னா, வீட்டுல பெட்ரூம்ல எல்லாரும் தூங்கும் போது யாருமே பேசக்கூடாது, பேசுறதுக்கான இடம் கிடையாது, நீங்க பேசுற மாதிரி இருந்தா எல்லாம் வெளியே போய் உட்காந்து பேசுங்க, இங்க அவங்க தூங்குற நேரத்துல தூங்கட்டும் அப்படின்ற ஒரு அறிவுரையும் ஒரு ஆர்டரையும் கேப்டனா ஒரு நியாயத்தை போட்டிருக்காங்க. நல்லா இருக்கே, இதைத்தான் போன வாரம் யாரோ சொன்னாங்க, அப்ப சரியா கேட்காத மாதிரி இருக்கு. பட் இது ஒரு நல்ல ரூல் தான் என்னை பொறுத்தவரையும். ஏன்னா பக்கத்துல உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தா டிஸ்டர்ப் ஆகும். பேசுறதா இருந்தா நீங்க வெளியே போயிட்டு சோபாலேயோ எங்கேயோ இடம் இருக்காங்க உட்காந்து பேசுங்க, இங்க பேச வேண்டாம் அப்படின்றது ஒரு நியாயமான ரூல்ஸா தான் இருக்கு. அடுத்து லாஸ்ட் ஆறாவது விஷயம் என்னன்னா, ரம்யா வந்து பார்வதி கேட்குறாங்க, என்ன ரம்யா நான் முதுகுல குத்துறேன்ற மாதிரி பேசுனீ என்ன அப்படின்னும் போது, எனக்கு அப்படிதான் தோணுச்சு அப்படிதான் கொடுத்தேன் அப்படின்னும் போது, இல்லம்மா நான் உங்ககிட்ட எங்கம்மா வந்தேன் அப்படின்னு, உங்ககிட்டயே கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல தாம்மா நான் மெயின்டைன் பண்ணிருக்கேன், உன் பக்கம் வர அளவுக்கு எனக்கு செட் ஆகலம்மா, நீ வேற மாதிரி ஆளு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, அதுதான் சொல்றேன், நீ என்ன என் பக்கமே நீ வரமாட்டே அட்டாக் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியுது, ஒருவேளை பயந்துகிட்டு நீ பின்னாடி இருந்து அட்டாக் பண்ணுவேன்ற ஒரு பயம், அதுக்கு தான் நான் சொன்னேன்ற மாதிரி திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறாங்க ரம்யா. ஆக்சுவலா என்னன்னா, ரம்யா கிட்ட போனா பார்வதி பேசுறதோட ரம்யா வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுரு, கத்துறதுலயே வச்சு செஞ்சிருவோன்ற ஒரு பயம் பார்வதிக்கு இருக்கு. அதனாலதான் பின்னாடி கமருதீன் இந்த மாதிரி ஆட்களை வச்சா ஏவி விடுறாங்க. பட் அதை கரெக்டா கண்டுபிடிச்சி ரம்யா அடிச்ச விதமும் நல்லா இருக்கும். இன்னொரு பக்கம் ரம்யாவுமே டபுள் சைடு தான். பட் இந்த இடத்துல அந்த பாயிண்ட் நல்லா இருந்துச்சு, அந்த பாராட்டு கொடுக்க தானே செய்யணும், இது நல்லா இருந்துச்சு. இது மொத விஷயம் மக்களே. Bye guys.